Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீதுவன். இது தேர்தல் திருவிழா 2024 நிகழ்ச்சி. viluppuram மக்களவைத் தொகுதி வட மாவட்டத்தில் ஒரு முக்கியமான மக்களவைத் தொகுதியாக பார்க்கப்படுகிறது. viluppuram மக்களவைத் தொகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 6 சட்டசபை தொகுதிகள் வருது. அதில் என்னென்ன சட்டசபை தொகுதிகள் அப்படின்னா திண்டிவனம், வானூர், விக்கிரவாண்டி, திருக்கோவிலூர், viluppuram மற்றும் உளுந்தூர்பேட்டை ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகள் வருது. இதில் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதி மட்டும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலையும் மீதி 5 சட்டமன்ற தொகுதிகள் viluppuram மாவட்டத்திலையும் வருது. viluppuram மக்களவை தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது சிட்டிங் அமைச்சர்களாக இருக்கக்கூடிய பொன்முடி அவர்களும் செஞ்சி மஸ்தான் அவர்களும் ஏவா வேலு அவர்களும் அவங்களுடைய கண்ட்ரோலில் கிட்டத்தட்ட அந்த 6 தொகுதிகளும் கிட்டத்தட்ட நெருங்கி நிற்குது. என்னென்ன தொகுதி அப்படின்னா விக்கிரவாண்டி, திருக்கோவிலூர், வானூர், viluppuram ஆகிய 4 சட்டமன்ற தொகுதிகள் வந்து அமைச்சர் பொன்முடி அவர்கள் கண்ட்ரோலில் இருக்குது. திண்டிவனம் வந்து viluppuram மாவட்டத்தின் வடக்கு மாவட்ட திமுக செயலர் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அவருடைய கண்ட்ரோலில் வந்து திண்டிவனம் தொகுதி வருது. உளுந்தூர்பேட்டை தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்ட பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய ஏவா வேலு அவருடைய கண்ட்ரோலில் வந்து வருது. கிட்டத்தட்ட இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளில் 4 வந்து திமுக கைவசமும் 2 வந்து அதிமுக கைவசமும் இருக்கு. அமைச்சர் பொன்முடியை பற்றி சொல்லணும் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக வந்து சொத்து குவிப்பு வழக்கில் வந்து நீதிமன்றத்தால் 3 ஆண்டுகள் சிறை தண்டனைலாம் வந்து பெற்றார். ஆனால் அதன் பிறகு வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் அந்த தண்டனையால் நிறுத்தி வைக்கப்பட்டு இப்போ மீண்டும் திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக ஆகி அமைச்சராகவும் வந்து பொறுப்பேற்றார். எந்தவித களங்கமும் ஏற்படாமல் அப்படியே வந்து அந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் பதவியை வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் அப்படியே பொன்முடிக்கு கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்டிமெண்ட்டாக பார்க்குறாரு. தன் மீது ஒரு கரை ஏற்பட்டிருக்கு, அந்த கரையை தாண்டி அதை துடைத்து விட்டு நமக்கு மீண்டும் வந்து அந்த அமைச்சர் பதவியை கொடுத்திருக்கிறாரு முதலமைச்சர். நிச்சயமாக viluppuram மக்களவை தொகுதியை மிகப்பெரிய அளவில் வந்து பயங்கர வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சு அங்கே ஸ்டாலின் அவர்கள்ட்ட வந்து கொண்டு போய் நம்ம வந்து காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அவரும் ஃபீல்டு ஒர்க் பண்ணுறாரு. தற்போது சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய விசிகாவின் பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் அவர்களுக்கு வந்து பக்கபலமாக இருந்தவர் யார் அப்படின்னா viluppuram தெற்கு மாவட்ட திமுக செயலாளரான புகழேந்தி அவர்கள். அவர் தான் வந்து விக்கிரவாண்டி எம்எல்ஏவும் இருந்தார். இப்போ அவர் வந்து உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து விட்டார். இது திமுகவினருக்கு ஒரு பெரும் சோகத்தையும் அங்கு இந்தியா கூட்டணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பின்னடைவாகவும் வந்து பார்க்கப்படுது. ஆனால் அதையெல்லாமே தாண்டி அவருடைய நிர்வாகிகள், அதற்கடுத்த நகர ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள் எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா விசிகாவுடைய பானை சின்னத்தில் எப்படியா வந்து இந்த தொகுதி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து ஜெயிக்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கடுமையாக போராடுறாங்க. கடந்த 2019ஆம் ஆண்டு துரை ரவிக்குமார் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தலைமை வந்து சொல்ல அதனை ஏற்று ஒரு உதயசூரியன் சின்னம் இன்னொன்று வந்து தனி சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு திருமா அவர்கள் வந்து அறிவிச்சிருந்தார். ஸோ அந்த விதத்தில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் ரவிக்குமார் அவர்கள். கிட்டத்தட்ட 5,59,000 வாக்குகள் கிட்ட வந்து வாங்கியிருந்தார். ஒரு பெரிய வாக்குகளை பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக வந்து டெல்லிக்கு போனார். உங்கள் எல்லோருக்குமே வந்து தெரியும். ஸோ அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறையும் வந்து திமுக வந்து அழுத்தம் கொடுத்தது. ஆனால் அதெல்லாம் முடியாது, நாங்கள் வந்து தனி சின்னத்தை தான் நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு விசிகவினர் நின்னாங்க. கடந்த முறை சிதம்பரத்தில் பானை சின்னத்தில் திருமாவளவன் அவர்கள் நின்றதன் காரணமாக இந்த முறை மக்களுக்கு ஒரு பரிச்சயமான சின்னமாகவே அதை வந்து சிதம்பரம் முழுக்க கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காங்க அங்குள்ள விசிக நிர்வாகிகளும் இந்தியா கூட்டணி கட்சியினரும். ஆனால் அதே சமயம் இங்கிட்டு viluppuram பக்கம் வந்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையுமே சூரம்பங்கள் முதற்கொண்டு எல்லாமே பானை சின்னம் எல்லாமே வந்து போட்டு முடிச்சிட்டாங்க. மக்கள்கிட்டயும் கொண்டு போய் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் உதயசூரியன் சிம்பிளில் துரை ரவிக்குமார் அவர்கள் நின்றிருந்தார் அப்படின்னா மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருப்பார் அப்படிங்கிறது தான் கலை யதார்த்தமாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் இந்த பானை சின்னத்தை வந்து viluppuram தொகுதிக்குள்ளே கொஞ்சம் கொண்டு போகிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுறாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையாகவும் இருக்குது. கடந்த முறை 2019ஆம் ஆண்டு விசிகாவை எதிர்த்து பாமக வந்து அங்கே களமிறங்கியது. பாமக சார்பில் போட்டியிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் ராவணன் வடிவேலு அவர்கள் கிட்டத்தட்ட 4,31,000 வாக்குகள் கிட்ட வந்து வாங்கி இரண்டாம் இடம் வந்து பெற்றிருந்தார். ஸோ ஒரு பலமான வாக்கு வங்கியை பாமக வந்து இந்த மக்களவை தொகுதியில் வந்து வைத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதிலும் குறிப்பாக ராமதாஸ் அவருடைய தைலாபுரம் தோட்டமும் வந்து வருது. viluppuram மக்களவை தொகுதியில் பட்டியல் சமூகம், வன்னியர்கள், உடையார், முதலியார், கிறிஸ்துவ மற்றும் இஸ்லாமிய சமூகங்கள் வந்து ஒரு பெரும்பாலான ஒரு கணிசமான எண்ணிக்கையில் வந்து இங்கே வாக்காளர்களாக வந்து இருக்காங்க. பாமக இந்த முறையும் வந்து பாஜக கூட்டணியில் வந்து களம் காண்றாங்க. ஸோ போன முறை வந்து அதிமுக, பாஜக, பாமக இந்த கட்சிகள் எல்லாமே ஒருங்கிணைந்து நின்னாங்க. ஸோ அப்போ வந்து 4,31,000 வாக்குகள் கிட்ட வாங்கியிருந்தார் ராவணன் வடிவேல் அவர்கள். ஆனால் இந்த முறை வந்து பாஜக கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அதிமுக தனியாக நிற்கிது, ஒரு பக்கம் பாஜக கூட்டணியில் வந்து பாமக வந்து இங்கே களம் காண்கிறது. இங்கு வந்து விளையாட்டு வீரரான முரளிசங்கர் அவர்கள் வந்து இங்கே போட்டியிடுகிறார் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில். இவர் வந்து பார்த்தீங்கன்னா தொகுதிக்கு ஓரளவு அறிமுகம் உள்ள ஒரு நபர் தான். பட் இருந்தாலும் பாமக மற்றும் பாஜகவின் மூத்த நிர்வாகிகளை நம்பி தான் அவங்க வந்து களம் இறங்கியிருக்கிறார். இவருக்காக பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து நிறைய இடங்கள்ல வந்து தெருமுனை பிரச்சார கூட்டங்கள்லாம் ஈடுபட்டு ஒவ்வொரு இடமா போய் பிரச்சாரம் பண்ணி வாக்கு கேட்டு வர்றாரு மாம்பழம் சின்னத்துக்கு. ஆனால் இதையெல்லாமே தாண்டி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாமக இந்த முறை வெற்றி பெற்றே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டும் கடுமையாக அவங்களும் வேலை செய்கிறத நம்ம பார்க்க முடியுது. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் விசிகாவின் துணை பொதுச் செயலாளரான வன்னியரசு அவர்கள் வானூர் சட்டமன்ற தொகுதியில் வந்து போட்டியிட்டார். அங்கே வந்து ஒரு பானை சின்னத்தில் வந்து போட்டிட்டார். கிட்டத்தட்ட 70,000 வாக்குகள் கிட்ட வாங்கியிருந்தார். ஒரு 21,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வந்து ஒரு கடந்த முறை வந்து தோற்று போனார். ஆனால் அந்த தொகுதி மக்களுக்கு பானை சின்னம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் பானை நிற்கிறது ஒரு பரிச்சயமான சின்னமாக இருந்தாலும் கூட மீதி 5 சட்டமன்ற தொகுதிகளில் அது வந்து ஒரு சுயேட்சை சின்னமாக இருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு பார்வையும் வந்து பொதுமக்களால் வந்து முன்வைக்கப்படுது. ஆனால் இதையெல்லாமே தாண்டி பொன்முடி அவர்கள் துரை ரவிக்குமார் அவர்களை அழைச்சிட்டு எல்லா குக்கிராமங்களுக்கும் வந்து போய் வாக்குகளை சேகரிப்பது இது வந்து திமுக கூட்டணிக்கு, அதாவது விசிகாவுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக அமையுது. இதற்கு அடுத்ததாக அதிமுக சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சரும் தற்போது மாநிலங்களவை உறுப்பினருமாக இருக்கக்கூடிய viluppuram மாவட்ட கழக செயலாளர் CV Shanmugam அவர்களுடைய தீவிரமான ஆதரவாளரான ஜே bakkiyaraj அவர்கள் வந்து அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தில் வந்து போட்டியிடுகிறார். ஸோ அவருக்கு தீவிரமான வாக்கு சேகரிப்பில் வந்து ஈடுபட்டு வருகிறார் CV Shanmugam. கடுமையான வார்த்தைகளை வந்து பாஜகவை நோக்கியும் பாமகவை நோக்கியும் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அள்ளி வீசிட்டு வர்றாரு பிரச்சாரத்தில். அதுவும் குறிப்பாக பாமகவை வந்து ரீசெண்டாக கடுமையாக ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருந்தாரு பாமக மீது. என்ன அப்படின்னா, விடிய விடிய எங்கள் கூட கூட்டணி பேசிட்டு விடிஞ்ச பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கூட போறீங்க, என்னங்க நீங்கள்லாம் நிலைப்பாட்டில் இருக்கிறீங்க, என்னதாங்க உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதுலாம் வந்து கடுமையாக வந்து அள்ளி தெளிச்சாரு CV Shanmugam அவர்கள். ஆனால் இருந்தாலும் CV சண்முகத்துக்குன்னு ஒரு viluppuram மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெயர் எல்லாமே இருக்குது. 2001 2006 சட்டமன்ற தேர்தலில் தொடர்ந்து திண்டிவனம் தொகுதியில் வந்து போட்டியிட்டு ஜெயிச்சார். அதன் பிறகு அப்படியே நீங்கள் viluppuram வந்தீங்கன்னா 2011ஆம் ஆண்டு பொன்முடியை தோற்கடித்து அப்புறமேலு மீண்டும் அமைச்சரானார். அப்புறம் 2016 மீண்டும் viluppuramத்தில் போட்டியிட்டு அமைச்சரானார். ஸோ தொடர்ந்து ஒரு பலம் வாய்ந்த முகமாக அதிமுகவின் ஒரு முக்கிய மூத்த தலைவர்கள் ஒருவராக இருக்கிறார் CV Shanmugam. So அவருடைய தொகுதி என்பதாலும் தன்னுடைய ஆதரவாளரை வந்து எப்படியாவது ஜெயிக்க வச்சிடணும், நம்மக்கிட்ட பாமக வந்து ஏமாத்திருச்சு விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து தன்னுடைய ஆதரவாளரை கூட்டிகிட்டு வேட்பாளரை கூட்டிகிட்டு கடுமையான பிரச்சாரத்தில் வந்து ஈடுபட்டு வருகிறார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் முன்னாள் அமைச்சர் CV Shanmugam அவர்கள் viluppuram தொகுதியில் வந்து போட்டியிட்டு தோல்வியடைந்தார். ஸோ இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் செல்வாக்கை நம்ம வந்து இழந்துடக்கூடாது, ஒரு கடுமையான முயற்சி எடுத்து வேட்பாளர் வெற்றி பெற வைக்கணும் அப்படின்னு சொல்லி கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டு அவரும் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். ஆனால் அதே வேளையில் ராமதாஸ் அவருடைய பிரச்சாரமும் வந்து பாமக வேட்பாளர் முரளிசங்கர் அவர்களுக்கு ஓரளவு ஒர்க் அவுட் ஆகுது. அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியின் சார்பில் யார் போட்டியிடுறாங்க அப்படின்னா திரைப்பட இயக்குனரும் நடிகருமான mu kalainjiyam அவர்கள் வந்து போட்டியிடுறாரு. ஸோ இவர் வந்து உங்களுக்கு தெரியும், பூமணி, பூந்தோட்டம் போன்ற நல்ல திரைப்படங்களை வந்து எடுத்தவர். ஸோ மக்களுக்கு ஒரு பரிச்சயமான ஒரு முகமாக இருக்கக்கூடியவர். ஸோ அதன் காரணமாக viluppuram மக்களை தொகுதியில் வந்து நிற்கிறார். ஆனால் அதனை தாண்டி ஒரு கணிசமான எண்ணிக்கையிலான ஒரு நல்ல வாக்குகளை வந்து நிச்சயம் பெறுவார் அப்படின்னு சொல்கிறாங்க அங்கு இருக்கக்கூடிய உள்ளூர் தொகுதிவாசிகள். அது மட்டும் இல்லாமல் இயக்குனர் kalanjiyam அவர்கள் ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் போய் உங்கள் தொகுதியில் வந்து இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனைகளுக்கு வந்து நான் இது மாதிரி ஒரு தீர்வை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களிடம் பட்டியலிட்டு பேசுவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சாரம் பொதுமக்களிடம் நல்லாவே ஈடுபடுது. ஸோ நிச்சயம் ஒரு நல்ல வாக்குகளை வந்து பெறுவார் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க அங்குள்ள லோக்கல் வாசிகள். இன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கும் முன்னாள் அமைச்சர் CV Shanmugam அவர்களுக்கும் viluppuram மாவட்டத்தில் என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லோருக்குமே வந்து தெரியும். அரசியல் ரீதியாக கடுமையான ஒரு வார்த்தை போர் எல்லாமே வந்து பயங்கரமாக ரெண்டு பேரும் பேசிக்குவாங்க. இன்னும் கூடுதலாக சொல்ல போனால் CV Shanmugam அவர்கள்லாம் வந்து ரொம்ப ஒருமையிலலாம் பேசுகிற அந்த வீடியோக்கள்லாம் வந்து இன்னமும் இணையதளத்தில் இருக்குது. ஸோ அப்படி பரபரப்பாக இயங்குகிற இந்த அரசியலில் யார் வெற்றி பெற போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். viluppuram மக்களவை தொகுதியில் துரை ரவிக்குமார் அவர்களுக்கு ஆதரவாக வாய்ஸ் ஆஃப் காமன், அதாவது விசிகாவின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் அவர்களுடைய நிறுவனமும் வந்து வார் ரூம் அமைத்து கடுமையாக வேலை பார்க்குறாங்க வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதெல்லாமே தாண்டி இங்கே வந்து பணம் வந்து முக்கிய பேசு பொருளாக இருக்குது. ஸோ எல்லா கட்சி வேட்பாளர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் பயங்கரமாக கரன்சியை வந்து பறக்க விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தொகுதி மக்கள் வந்து ரொம்பவே எதிர்பார்க்குறாங்க. யார் அதிக கரன்சியை இறக்க போகிறாங்க அப்படிங்கிறதையும் பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனால் அதே சமயம் இப்போ யார் முந்த போகிறாங்க, யார் வந்து கொஞ்சம் லீடிங்கில் போயிட்டுருக்காங்க, யாருடைய பிரச்சாரம் நல்லா ஈடுபட்டுருக்கு, யார் கிட்டத்தட்ட ஒரு ஜெயிக்கிற நிலைமையில இருக்காங்க அப்படின்னா விசிகாவின் வேட்பாளரான துரை ரவிக்குமார் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு வெற்றி கோட்டுக்கு நெருங்கி போயிட்டு இருக்கிறாரு. ஆனால் இருந்தாலும் அவர் வெற்றிக்காக பயங்கரமாக போராட வேண்டியிருக்கு. இது வந்து யதார்த்தமான உண்மையாகவும் இருக்குது. அதற்கு அடுத்ததாக பாமகவும் அதிமுகவும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சமபலத்தில் இருப்பதன் காரணமாக ஸோ அவங்களுக்குள்ளேயே அந்த போட்டி வந்து கடுமையாக இருக்குது இரண்டாம் இடம் பிடிப்பதற்கு. ஆனால் இருந்தாலும் இங்கு விசிகாவும் பாமகவும் நேரடியாக மோதுவதால் இந்த தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்புக்கு உள்ளாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம் கல யதார்த்தமாக. ஆனால் அதற்கு அடுத்ததாக கிட்டத்தட்ட பாமகவும் எப்படியாவது வெற்றியை நம்ம பிடிச்சே ஆகணும், போன முறை வந்து 4,31,000 வாக்குகள் வந்து வாங்கியிருந்தோம், ஆனால் இந்த முறை விட்டுறவே கூடாது, விசிகாவை தோற்கடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பாட்டாளி மக்கள் கட்சியினர் வந்து கடுமையாக வேலை பார்க்குறாங்க. ஆனால் இருந்தாலும் அந்த வெற்றி கோட்டை தாண்டி கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கிறாரு துரை ரவிக்குமார். இதுதான் யதார்த்தமான உண்மையாகவும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அமைச்சர்கள் பொன்முடி, செஞ்சி மஸ்தான், ஏவா வேலு போன்றோரின் ஆதரவு வந்து பார்த்தீங்கன்னா விசிகாவுக்கு ஒரு அடி வந்து முன்னோக்கி நடந்து போயிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தெம்பையும் கொடுத்துருக்கு. மீண்டும் ஒரு மக்களவைத் தொகுதியின் கள நிலவரம் குறித்து வேறொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சங்கீத்துவன். நன்றி, வணக்கம்.